குற்ற புலனாய் துறை மூலமாக எல்லாம் பல பல ஆயுதங்கள் எல்லாம் எடுத்து நம் பார்த்தார்கள் இப்பொழுது எஸ்ஐஆர் என்று சொல்லக்கூடிய ஒரு ஆயுதத்தை எடுத்து நேற்று திடீரென்று அதிமுகவின் சார்பில் உச்ச நீதிமன்றத்துக்கு போய் திராவிட முன்னேற்றக் கழகம் வழக்கு போட்டிருக்கக்கூடிய அதில் எங்களை சேர்த்துக் கொள்ள வேண்டும் என்று திடீர் என்று போய் ஒரு மனு தாக்கல் செய்திருக்கிறாங்க நான் கேட்கிறேன் உங்களுக்கு உள்ளபடியே அதில் அக்கறை இருக்கும் என்று சொன்னால் அதில் நீங்கள் உங்களுடைய எதிர்ப்பை தெரிவிக்க வேண்டும் என்று சொன்னால் முன்கூட்டியே போட்டிருக்கணும் குறைந்த விலை நிறைந்தும் ஒரே இடத்தில் ஜெய்சந்திரன் நீங்கள் கூர்ந்து கவனிக்கலாம் எப்பொழுதுமே திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் முன்னோடிகளாக இருந்தாலும் தளபதிகளாக இருந்தாலும் செயல்வீரராக இருந்தாலும் அவர்கள் கழகம் என்று மட்டும் சொல்வது கிடையாது இயக்கம் என்று கூட அடிக்கடி சொல்வது உண்டு என்று சொன்னால் நமக்கு ஓய்வே இல்லை என்பதுதான் இயக்கம் இந்த எழுபத்தி நான்கு காலமும் ஆட்சியில் இருந்தாலும் இல்லை என்று சொன்னாலும் அது தேர்தல் சமயமாக இருந்தாலும் இல்லை என்று சொன்னாலும் எப்பவுமே நம்முடைய இயக்கம் நின்றது கிடையாது சின்ன சின்ன தடைகளை பார்த்து கூட தேங்கி நின்றுட்டா அது தேக்கம் ஆனால் ஏங்கி கொண்டே இருந்தால் அது ஏக்கம் இப்படி சுறுசுறுப்பாக இருக்கிற காரணத்தால் தான் நம்முடைய கட்சி இன்றைக்கும் சீரழமையோடு கம்பீரமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது நம்ம எல்லாம் எவ்வளவு ஆக்டிவா இருக்கோன்னு உங்களுக்கு எல்லாம் தெரியும் உதாரணத்துக்கு சொல்லணும்னா சில மாதங்களாக நான் அறிவாலயத்தில் இருந்து கொண்டு உடன்பிறப்பே வா என்ன தலைப்பின் கீழ் ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளை எல்லாம் அழைத்து தனித்தனியாக ஒன் டு ஒன் என்று சொல்வார்களே தனித்தனியாக தொகுதி வாரியாக அந்த நிர்வாகிகளை எல்லாம் அழைத்து நேர்காணல் நடத்தி கொண்டிருக்கிறேன் ஆய்வு செய்து கொண்டிருக்கிறேன் அப்படி ஆய்வு செய்கிறத வெளிப்படுத்தக்கூடிய மகிழ்ச்சிய நம்பிக்கைய நான் தெம்பா பணியாற்ற எனக்கு அதற்கு ஊக்கமாக வந்து கொண்டிருக்கிறது இருந்து கொண்டிருக்கிறது இதுவரையில ஏற ஒரு எண்பது தொகுதிகளை முடிச்சிருக்கிறார் விரைவில் முப்பத்தி நாலு தொகுதியில நான் முடிப்பேன் அது ஒரு பக்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஆட்சிக்கு வந்த பிறகு நீங்கள் கவனித்து பார்க்கலாம் ஒரு பக்கம் ஆட்சி பணி அரசு விழாக்கள் சுற்றுப்பயணங்கள் நாள்தோறும் புதிய புதிய திட்டங்கள் என்ற அறிவிப்பு இது ஒரு பக்கம் அதே போல கட்சி பணி எடுத்துக்கொண்டால் உதாரணத்துக்கு ஞாயிறு நேற்று ஞாயிற்றுக்கிழமை காலையில மாவட்ட செயலாளர் கூட்டம் காணொலி காட்சி மூலமாக நடத்தின அதற்கு பின்னால வாக்காளர் திருத்த பட்டியல் பணிகளை பற்றி நடைபெறவிருக்கக்கூடிய எஸ்ஐஆருக்கு எதிரான அந்த பிரச்சனை நாளை தினம் நாம் நடத்த இருக்கக்கூடிய கண்டன குழு கண்டன ஆர்ப்பாட்டம் எஸ்ஐஆர் கண்டிச்சு ஆக அதை பற்றி எடுத்து சொல்வதற்காக இன்றைக்கு மாவட்ட செயலாளர்கள் கலந்து பேசின அதை எப்படி நடத்த வேண்டும் என்று நம்முடைய கூட்டணி சார்பில் நடத்த இருக்கக்கூடிய அந்த ஆர்ப்பாட்டத்தை சிறப்பாக நடத்திட வேண்டும் என்று அறிவுறுத்தி இருக்கிறேன் அது மட்டும் இல்ல நேற்றைக்கு நீங்கள் வீடியோ பார்த்திருப்பீங்க டிவிலாம் பார்த்துருப்பீங்க எஸ்ஏஆர்னா என்ன எஸ்ஏஆர் என்பது எந்த அளவுக்கு மக்களிடத்தில் குழப்பத்தை ஏற்படுத்தி இருக்கிறது அதை எப்படி நான் முறையாக பயன்படுத்திட வேண்டும் அதை என்ன காரணத்திற்காக கொண்டு வந்திருக்கிறார்கள் எனவே அது குறித்து நம்முடைய பொதுமக்கள் பொதுமக்களும் விழிப்புணர்வு பெற வேண்டும் என்பதற்காக வீடியோ ஒன்றை வெளியிட்டிருக்கிறேன் அதையெல்லாம் முடிச்சுட்டு மாலையில விமானத்தை பிடிச்சு திருச்சிக்கு வந்து இறங்கி அதற்கு பிறகு இந்த திருமண நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள வந்திருக்கேன் இதை முடிச்சுட்டு புதுக்கோட்டைக்கும் போக போறேன் ஆக இப்படி இயங்கி கொண்டிருப்பதுதான் எனக்கு பிடிக்கும் அதனாலதான் தான் இது ஏக்கம் என்று சொல்லுகிறோம் தொடர்ந்து ஏங்கிக் கொண்டே இருக்க வேண்டும் அதற்காகத்தான் இது ஏக்கம் என்று நாம் சொல்லிக்கொண்டிருக்கிறோம் அப்படித்தான் நிக்க நேரம் இல்லாம நாம் வேலை செஞ்சிட்டு இருக்கிறோம் நான் மட்டும் இல்லை ஏக்கத்தில் இருக்கக்கூடிய முன்னோடிகள் இங்க இருக்கக்கூடிய செயல் வீரர்கள் இன்றைக்கு பணியாற்றிக் கொண்டிருக்கின்ற காட்சிகளை எல்லாம் நான் தொடர்ந்து பார்க்கிறேன் என்ன காரணம் எதிரிகளாக இருக்கக்கூடியவர்கள் புது உத்திகளோடு நம்மை தாக்குவதற்கு நம்மை அழிப்பதற்கு ஒழிப்பதற்கு புது புது முயற்சிகள் எடுத்திருக்கிறார்கள் வருமான வரித்துறையை கேள்விப்பட்டார்கள் அதற்கு பிறகு பல்வேறு சிபிஏ என்றெல்லாம் சொல்லி பல்வேறு குற்ற புலனாய் துறை மூலமாக எல்லாம் பல பல ஆயுதங்கள் எல்லாம் எடுத்து நம் மிரட்டி பார்த்தார்கள் இப்பொழுது எஸ்ஐஆர் என்று சொல்லக்கூடிய ஒரு ஆயுதத்தை எடுத்து திராவிட முன்னேற்ற கழகத்தை இதன் மூலமாகத்தான் அழிக்க முடியும் ஒழிக்க முடிய வேண்டும் முடிவு செஞ்சு எடுத்திருக்கிறார்கள் இது வேண்டுமானால் வேறு மாநிலங்களும் வேணாம் இடுபுறமை தவிர உறுதியாக சொல்லுகிறேன் திராவிட முன்னேற்றக் கழகத்தை பொறுத்தவரை தமிழ்நாட்டிலே ஒரு காலம் அதை எடுபடாது முடியாது என்பது அழுத்த திருத்தமாக நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன் இன்றைக்கு ஒரு செய்தி உங்களுக்கு சொல்லி ஆகணும் நான் திருச்சிக்கு வந்த உடனே ஒரு செய்தி கிடைச்சது என்ன செய்தின்னா இந்த எஸ்ஐஆர் இந்த எஸ்ஐஆர் நாம் நீதிமன்றத்துக்கு சென்றிருக்கிறோம் விரைவிலே வர இருக்கிறது அந்த பிரச்சனை வர இருக்கிறது பதினோராம் தேதி நாளை தினம் நாம் நடத்த இருக்கக்கூடிய ஆர்ப்பாட்டம் அன்றைக்கு உச்ச நீதிமன்றத்திலே அந்த பிரச்சனை வர இருக்கிறது நேற்று திடீரென்று அதிமுகவின் சார்பில் உச்ச நீதிமன்றத்துக்கு போய் திராவிட முன்னேற்ற கழகம் வழக்கு போட்டிருக்கக்கூடிய அதில் எங்களை சேர்த்துக் கொள்ள வேண்டும் என்று திடீரென்று போய் ஒரு மனு தாக்கல் செய்திருக்கிறாங்க நான் கேட்கிறேன் உங்களுக்கு உள்ளபடியே அதில் அக்கறை அறிவிக்கும் என்று சொன்னால் அதில் நீங்கள் உங்களுடைய எதிர்ப்பு தெரிவிக்க வேண்டும் என்று சொன்னால் முன்கூட்டியே போட்டிருக்கணும் ஆனால் திடீரென்று போடுவதற்கு என்ன காரணம் ஆதரித்து தேர்தல் ஆணையமோ எதை சொன்னாலும் ஆதரிக்கிற நிலையில் தான் இன்றைக்கு இருந்து தவிர இன்றைக்கு ஒரு அடிமையாக இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறார்களை தவிர அவர்கள் அதை எதிர்ப்பதற்கு துணிச்சல் இல்லை ஆனால் இருந்தாலும் இன்றைக்கு நாம் தொடுத்திருக்கூடிய வழக்கிலே இன்றைக்கு தங்களை நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள் சொன்னால் ஒரு கபட நாடகத்தை நடத்துவதற்காக திட்டமிட்டிருக்கிறார்கள் அது மட்டும் பி எல் என்பது அங்க இருக்கக்கூடிய அரசு உடல வைத்துக் கொண்டு அந்த பணிகளை செய்வது பிஎல்ஏ டூ என்பது கட்சியை சார்ந்த பிரதிநிதிகள் மூலமாக நாம் நினைக்கிறவர்கள் பிஎல்ஏ டூ என்று சொல்கிறோம் அவர்கள் அந்த பணிகளுக்கு துணை நிற்பார்கள் உதவி செய்வார்கள் அந்த அதிகாரிகளுக்கு துணை பணியாற்றுவார்கள் இதுதான் திராவிட முன்னேற்ற கழகத்தின் முறையாக நாம் போட்டு போட்டு அவர்களுக்கு பயிற்சி கொடுத்து என்னென்ன பணிகள் செய்ய வேண்டும் என்பதெல்லாம் முறையாக பயிற்சி வைத்து அவர்கள் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள் அப்படி நியமிக்கப்பட்டிருக்கக்கூடியவர்கள் தவறு என்று சொல்லி அதை நீக்க வேண்டும் அதை தடுக்க வேண்டும் என்று சொல்லி அந்த பிரேயரை அடிப்படையாக வச்சு அதிமுகவின் சார்பில் இன்றைக்கு நீதிமன்றத்தில் அவர்கள் தங்களை இணைத்துக் கொண்டிருக்கிறார்கள் இதுதான் உண்மை ஆனால் அது எடுபடாது என்பதை மாத்திரம் இந்த நேரத்தில் நான் எடுத்து சொல்லி ஆக டெல்லியில் இருக்கக்கூடிய பாஸுக்கு நம்முடைய பழனிசாமி அமாமசாமி தான் ஆகணும் ஆனால் அதையும் தாண்டி இன்னொரு காமெடி இன்றைக்கு பண்ணியிருக்கிறார் அதுதான் உண்மை இதையெல்லாம் மக்கள் பார்த்து கொண்டு தான் இருக்கிறார்கள் அதே நேரத்தில் வர இருக்கக்கூடிய தேர்தலை ஒட்டி நம்முடைய பழனியாண்டி அவர்கள் நன்றி உரையாற்றி அதற்கு பின்னால் பேசுவதற்கு முன்னாலே இங்கே தேர்தல் நிதியாக ஏறக்குறைய ஐம்பது லட்சம் ரூபாயை நிதியாக இங்கே தந்திருக்கிறார் உள்ளபடியே திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் இது தேர்தல் நிதியாக முதல் அறிவிப்பாக இன்றைக்கு இந்த திருப்பரங்கம் தொகுதியில் இருந்து நம்முடைய பழனியாண்டி அவர்கள் தந்திருக்கிறார் நிச்சயமாக உறுதியாக இது ஒரு பெரிய வெற்றியை தருவதற்கான அறிகுறியாக இது அமைந்திருக்கிறது கோடியோடு நிச்சயம் நிற்க மாட்டார் தொடர்ந்து இன்னும் நாம் எதிர்பார்க்கக்கூடிய நிதியை அதிகமாக தருவார் என்ற நம்பிக்கை ரொம்ப உண்டு அதே நேரத்தில் இங்கே சமூக அமைப்பினுடைய தலைவராக இருக்கக்கூடிய கே கே செல்வகுமார் அவர்கள் இங்கே பேசுகிற போது தன்னுடைய சமுதாயத்தை குறிப்பிட்டு கடைகன் பார்வையை எங்கள் பக்கம் திருப்ப வேண்டும் என்று சொன்னார் கடைகன் பார்வையில் எல்லா பார்வையும் உங்கள் பக்கம் திரும்புவோம் அதில் எந்த சந்தேகம் அவசியம் இல்லை இந்த திராவிட மழை ஆட்சியை பொறுத்த வரைக்கும் உறுதியாக தொடக்கத்திலிருந்து எல்லாருக்கும் எல்லாம் எல்லாருக்கும் எல்லாம் என்கிற தான் இந்த ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது தவிர யாரையும் விட்டுவிட மாட்டோம் திராவிட ஆட்சி தந்தை பெரியார் பேரறிஞர் அண்ணா தலைவர் கலைஞர் வழி நின்று நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய ஆட்சி இந்த ஆட்சி ஆக இந்த ஆட்சிக்கு நீங்கள் என்றைக்கும் துணை நிற்க வேண்டும் துணை நிற்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொண்டு இங்கே மகிழ்ச்சி கடலில் மன விழா கண்டிருக்கக்கூடிய மணமக்களை அன்போடு கேட்டுக்கொள்ள விரும்பும்போது உங்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகள் அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அழகான தமிழ் பெயர்களை சூட்டுங்கள் என்ற கோரிக்கையை உரிமையோடு இங்கே எடுத்து வைத்து புரட்சி கவிஞர் பாவேந்தர் எடுத்து வீட்டிற்கு விளக்காய் நாட்டிற்கு தொண்டர்களாய் மணமக்கள் வாழுங்கள் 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 என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் குறைந்த விலை நிறைந்த தரம் தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில் ஜெய்சந்திரன்